அடுத்ததாக நம்மிடையே உரையாற்றுவதற்காக ஸ்ரீமதி ஹரிப்பிரியா தேவநாதன் அம்மங்கார் அவர்கள் எழுந்தருளியிருக்கின்றார்கள்.
துவாரகை என்று போற்றக்கூடிய திருக்காவளம்பாடி எம்பெருமானிடத்தில் Thirumangai Azhwar என்னை நீயே காத்து அருள வேண்டும், என்னை நீயே ரட்சிக்க வேண்டும், கலைகண் நீயே என்று பிரார்த்திக்கிறார். திருமங்கை ஆழ்வாருக்கு எம்பெருமானை விட்டு இருக்க முடியவில்லை. அந்த பிரிவு அவரால் தாங்க முடியவில்லை. Thirumangai Azhwar எப்படி இருக்கார் அப்படின்னா ரொம்ப மென்மையாக இருக்காராம். எப்படி ஒருத்தன் வழி இப்படி தூரம் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு அயற்சி வரும் இல்லையா? அப்போ அந்த அயற்சியில் வழியில் எங்கேயாவது ஒரு ஜலத்தை பார்த்துட்டா அந்த ஜலத்தை எடுத்து அப்படியே வாரி தன்னோட மேலே எப்படி கொட்டிப்பானோ அதை போல் திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த சம்சாரமாகிறது இருக்கிறதாம். சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேச பாஜனம் துவாமேவ சரணம் பிராப்பிய நிஸ்தரந்தி மனிஷினஹா அப்படின்ட்டு ஜிதந்தா ஸ்தோத்திரம் சொல்கிறது. அந்த எம்பெருமானோட ஒரு திருவடியை பற்றினால்தானே இந்த சம்சார சாகரத்தை தாண்ட முடியும். அப்போது ஆழ்வார் நினைக்கிறார், இங்கே எப்படி நம்மளால் வாழ முடியும், இந்த சம்சாரிகள் கூட நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்ட்டு பதற்றப்படுகிறார் ஆழ்வார். நமக்கு கூட அப்படி தான் இருக்கும் சில சமயம். நமக்கு வாழ்க்கையில் சில சமயம் ஏமாற்றங்களோ இல்லை வேற ஏதாவது நமக்கு ஒரு கஷ்டங்களோ வரைச்ச நமக்குமே இந்த நினைவு வரும். ஆனால் அடுத்த நிமிஷமே நமக்கு இந்த சம்சார பந்தம் இருக்கு இல்லையா, இந்த சம்சாரத்தில் மனையேவ மனுஷியானாம் காரணம் பந்த மோட்ச யோகம்ன்ட்டு நம்ம இதில் அமிழ்த்திடும். ஆனால் ஆழ்வாருக்கு அப்படி அமிழ்த்தலை. இந்த சம்சார சாகரத்தை விட்டுட்டு வெளியில் போகணும், அதனால் இந்த சம்சாரத்துக்கிட்ட இருக்கக்கூடாதுன்ட்டு திருமங்கை ஆழ்வார் நினைக்கிறார். அதன் காரணமாக திருக்காவளம்பாடி கண்ணன், காவளம் அப்படின்னா பூஞ்சோலை என்று அர்த்தம். பாடி பூஞ்சோலைகள் நிறைந்து இருக்கக்கூடிய இடம் காவளம்பாடி, திருக்காவளம்பாடி. கண்ணன் எம்பெருமான் சத்யபாமாக்காக இந்த திவ்ய தேசத்தில் ஒரு பூஞ்சோலையை அமைச்சானாம். இந்த திவ்யதேசத்து எம்பெருமான் புத்திர பிராப்தியை கொடுக்கறதாக இந்த எம்பெருமானுக்கு எல்லாரும் போய் வேண்டிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் கிட்டக்க தஞ்சம் அடைகிறார் ஆழ்வார். கலைகண் நீயே என்று தஞ்சம் அடைகிறார். இப்போ ஒரு சரணாகதி பண்ண வேண்டும் என்றால் முதல்ல நமக்கு ஆகிஞ்சன்யம் அனன்ய கதித்வம்ன்றதை நினச்சிக்கணும். என்கிட்ட எந்த கைமுதலும் இல்லை, எனக்கு வேறு கதியும் இல்லைன்னு நினச்சிட்டு தான் சரணாகதி பண்ணணும். நீயே எனக்கு உபாயமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கணும் பெருமாள் கிட்டக்க. இதுதான் சரணாகதி. அகிர் புத்தினை சம்ஹிதை சொல்கிறது, ஹகமஸ்ய அபராதானாம் ஆலயகா அகிஞ்சனகா அனன்யகதிகி துவமேவ உபாய பூதோமே பவா இது பிரார்த்தனா மதிகி சரணாகதிகி அப்படின்ட்டு என்கிட்ட வேற எதுவுமே இல்லையேப்பா, உன்னை தவிர எனக்கு வேறு உபாயம் இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிற அந்த பிரார்த்தனா மதிகின்ட்டு அதை நினைக்கிறோம் இல்லையா, அந்த மதி அதுதான் சரணாகதி. அப்போ ஆழ்வார் என்ன பண்றார், அந்த எம்பெருமான் கிட்டக்க நீதான் உபாயமாக வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறார். பிரார்த்திச்சு சரணாகதி அடைகிறார். இப்போ இது என்ன காரணம், இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு உபாயம் எம்பெருமான் தான் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு ரகசியம் ஒன்று தொக்கி நிற்கிறது. இப்போ எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ணச்ச நம்மோட மனசில் என்ன நினைக்கணும், என்னை காத்து கொள்வதற்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை, நான் உன்னை சேர்ந்தவன், என்னுடைய ரட்சகத்துவம் உன்னுடைய பொறுப்புன்னு நினைக்கணுமா. இது ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர திருமந்திரம், பெரிய திருமந்திரம் என்று சொல்லக்கூடிய அஷ்டாட்சர மகாமந்திரத்தில் 3 பதங்கள் இருக்கு இல்லையா, ஓம் நமோ நாராயணாய. இந்த ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த அஷ்டாட்சர மகாமந்திரத்தை தான் பெரிய திருமொழியில முதல்லையே நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்ட்டு திருமங்கை ஆழ்வார் எடுத்த உடனே அதில் பாசுரம் சாதிக்கிறார். அப்போ இந்த திருமந்திரத்தில் உள்ள அர்த்த விசேஷங்களை அது என்ன சொல்றது என சகல வேத சாரமாக இருக்கக்கூடிய அத்தனை விசேஷங்களையும் திருமங்கை ஆழ்வார் நன்றாக தெரிந்தவர், உணர்ந்தவர். அப்போ அதன்படி நடந்து கொள்பவர் அவர். தெரிஞ்சுட்டா போறாது இல்லையா, ஒரு மந்திர விசேஷம் என்னன்னா அதன்படி நடக்க வேண்டும். அதில் முக்கியமாக நமப்பதம் ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த அஷ்டாட்சர மகா மந்திரத்தில் இருக்கக்கூடிய நமோ, அந்த நமப்பதம் எதை சொல்றது, நான் எனக்கு ரட்சகன் அல்லன், என்னை ரட்சிப்பவன் பகவான், என்னை ரட்சிப்பவன் கண்ணன், அந்த எம்பெருமான் தான் என்னை ரட்சிக்க வேண்டும், அவனுக்கு தான் அந்த பொறுப்பு, இந்த சொத்தை உரியவன் அவன்தான், அவன்தான் சுவாமி அப்படின்னு சொல்றது இல்லையா. அப்ப அந்த நமப்பதத்தின் அர்த்தத்தை திருமங்கை ஆழ்வார் உணர்ந்ததால் தான் கண்ணனே கலைகண் நீயே என்று இந்த காவலம்பாடி இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானிடத்தில் காவலம்பாடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே கலைகண் நீயே, காவலம்பாடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கருத்தனே கலைகண் நீயே, காவலம்பாடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய காத்தனே கலைகண் நீயே, காவலம்பாடியில் எழுந்தருளி இருக்கும் கடவுளே கலைகண் நீயே என்று இந்த பாசுரங்கள்ல கடவுளே, கண்ணனே, காத்தனே, கருத்தனே அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறார் ஆழ்வார்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். துலகமுற்றும் பொய்கை புக்கு நாவளம் நவின்றங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். தாளந்துலகமுற்றும் பொய்கை புக்கு நாவளம் நவின்றங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். மாவளம் பெருகி மண்ணு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே கலைகள் நீயே. மாவளம் பெருகி மண்ணு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே கலை கண்ணியே. முதல்ல கஜேந்திர அவனோட விருத்தாந்தத்தில் தான் ஆரம்பிக்கிறார். தாளந்து உலகம் முற்றும். இந்த கஜேந்திரன் யானைக்கு என்ன ஒரு ஆசையா, எம்பெருமானுக்கு ஒரு பெரிய புஷ்பத்தை சமர்ப்பிக்கணும்னு ஒரு ஆசை வந்துதான். எங்கே பார்த்தாலும் அளந்த உலகம், உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கறது. அங்கே புஷ்பம் அதுக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு இடத்துல அதுக்கு புஷ்பம் கிடச்சிதான். அங்கே தாளந்து உலகமுக்கும் பொய்கைங்கிறார். அந்த பொய்கைன்னு சொல்கிறாரு. நம்மளுடைய 4000 திவ்ய பிரபந்தங்களில் ஆழ்வார்கள் அருளி செயலில் பார்த்தா இந்த பொய்கை பொய்கைங்கிறோமே அது அச்சேத்தனம்தான். ஆனால் இந்த பொய்கையை நம்முடைய ஆழ்வார்கள் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். என்ன காரணம்னா, எம்பெருமான் வந்து அவனோட ஸ்பரிசம் பட்ட அந்த பொய்கை கரை. எத்தனையோ இடங்கள் எம்பெருமான் ஸ்பரிசம் உலகளத்தை அளம்பச்செல்லாம் இருந்தது. ஆனாலும் ஒரு ஆர்த்த துவனி கேட்டவுன்னு ஓடி வந்தான் இல்லையா? அப்போ அந்த தலை அரைக்கொலைய தலைகொலைய ஓடி வந்த இடமாச்சே. அப்போ அந்த பொய்கைக்கு எவ்வளவு ஏற்றம். அதனால் ஆழ்வார்களை பார்த்தா பொதுவாகவே 55 இடங்கள்ல இந்த கஜேந்திர மோட்ச விருத்தாந்தத்தை ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். 9 பேர் பாடியிருக்கார். அதாவது மதுரகவி ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், அது இவாளெல்லாம் தான் பாடலையே தவிர திருப்பாண ஆழ்வார் இவர்களை தவிர மற்ற எல்லாருமே கஜேந்திர மோட்சத்தை பாடியிருக்கிறார்கள். இங்கே அந்த பொய்கை அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு விசேஷம் சொல்லுவா. பல இடங்களில் பார்க்கலாம். எல்லா ஆழ்வார்களுமே இந்த பொய்கைக்கு ஒரு விசேஷம், எம்பெருமான் ஸ்பரிசம் பட்ட இடம்ன்றதுனால. இப்போ மீனமர் பொய்கை நான் மலர் கொய்வான்ட்டு திருவல்லிக்கேணி பாசுரத்தில் பார்த்தா மீனமர் பொய்கை, அங்கே நிறையா மீன்கள்லாம் துள்ளி விளையாடி கொண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி பாடுவான். அதே மாதிரி காமரு பொய்கைன்ட்டு திருவரங்கத்தில் பாடச்சா காமரு பொய்கை, ஆனால் அது எப்படி இருக்கான், ரொம்ப இன்பமாக இருக்கான். அதை பார்த்தா எங்கே பார்த்தாலும் பசுஞ்சோலையாக இருந்து மனசை கவரும்படி இருக்கான். அதை திருக்கோவிலூர் பாசுரத்தில் பார்த்தா குழாங்கொள் பொய்கை அப்படின்னு வராங்க. அங்கே எப்படின்னா பூஞ்சோலைகளோடு இருக்கக்கூடிய பொய்களாம். இப்படி நிறைய பாசுரங்கள் நம்ம எல்லா மொய்மாம் பூம்பொழில் சூழ்றார் நம்மாழ்வாரும் சொல்கிறார் இல்லையா, அதை மாதிரி பொய்கை புனல் பொய்கைங்கிறார். இப்படி பல இடத்துல பல ஆழ்வார்களை பார்த்தா அந்த பொய்கைக்கு ஒரு விசேஷனம். இப்போ காளிங்கன் பொய்கைன்ட்டு அந்த காளிங்கன் மர்தனம் பண்ணானே அதுக்கும் பொய்கைன்னு இருக்குது. இந்த பொய்கைன்னு வந்தாலே ஆழ்வார்களுக்கு ஒரு விசேஷம். இந்த இந்த கஜேந்திர மோட்சம் விருத்தாந்தம் இல்லைன்னா கூட வெறுமையை கூட பொய்கைக்கு சீர்மலி பொய்கை திருவள்ளியங்குடி பாசுரத்தில் சொல்கிறார். சீர்மலி பொய்கையா, ஏன்னா அங்கே இருக்கிற வயலில் இருக்கிற வாழை மீன்கள்லாம் என்ன நினைக்கிறதா, ஏர் நிறை உழறா, ஏறால உழற உழறத அந்த மீன்கள் நினைக்கிறதா நம்மளால் இங்கே வசிக்க முடியாது, இந்த வல்லம் உழுதுண்டே இருக்க அந்த வயலை, இது வசிக்கிறதுக்கு இடமா இல்லை, அதனால நம்ம சீர்மலி பொய்கைக்கு போயிடலான்ட்டு. அந்த சீர்மலி பொய்கைன்னா அவ்வளவு அழகாக சீர்மை பெற்றதாக இருக்கக்கூடிய பொய்கைக்கு, ஆபத்து இல்லாத இருக்கக்கூடிய பொய்கைக்கு போயிடுறதான். அங்கே சீர்மலி பொய்கைங்கிறார் அந்த இடத்துல. அங்கே பெரியவாச்சான் போலே ஒரு அழகான வியாக்கியானம் சொல்கிறார். இது எப்படி இந்த வாழை மீன்களெல்லாம் இந்த திருவள்ளியங்குடியில் வயலில் இருக்கக்கூடிய மீன்கள் இதை விட்டுட்டு எப்படி சீர்மலி பொய்கைக்கு போகிறது எப்படி இருக்குன்னா, இந்த லோகத்தில் இருக்கிற முமுட்சுக்கள் எல்லாரும் ஐயோ இந்த சம்சாரம் துயராக இருக்கே, இந்த சம்சாரம் துக்கமாக இருக்கே, இது வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அங்கே விரஜைக்கு போகணுன்ட்டு இவ நினச்சிட்டு போகிறாளாம், விரஜா நதிக்கு போகணுமேன்ட்டு. அதை போல இருக்குன்னு அங்கே பெரியவாச்சான் பிள்ளை சாதிக்கிறார். இப்படி பல இடங்கள்ல பல ஆழ்வார்கள் இந்த பொய்கைக்கு வந்து விசேஷனம். எம்பெருமானின் ஸ்பரிசம் பட்ட இடம் மட்டும் இல்லை, அந்த அர்த்தத்வனிக்கு ஓடி வந்தானேன்றதுனால தான் அந்த இடத்துல தடமலர் பொய்கை புக்குங்கிறார். அந்த பொய்கைக்கு அவ்வளோ விசேஷம் மடிகிறார். அப்புறம் அடுத்தது நாவளம் நவீன்றங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். இந்த யானைக்கு பொய்யலை இறங்கியிருக்கு, பெரிய புஷ்பத்தை பார்க்கறது, புஷ்பத்தை பிரிச்சு கொடுத்து அப்போ அங்கே முதல்ல இருக்குன்றது இதுக்கு தெரியலையா, இதுக்கு காலை வச்சு கொடுத்து காலை பிடிச்சி கொடுத்து. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், அதனால நான் அதுக்கிட்ட ரொம்ப போகலை. இப்போ அது காலை பிடிச்ச உடனே பல பல காலங்களாம், எத்தனை காலங்கள், நாள்கள், ஆண்டுகள் அப்படின்ற மாதிரி ஊழி மாதிரி அது அத்தனை காலங்களில் வந்து அந்த காலை வந்து உடவுல முதல்ல உடலையாம். இந்த யானை என்ன பண்ணுறது, முதலைய கரைக்கு இழுக்கிறது.
முதல்ல என்ன பண்ணித்து யானையை ஜலத்துக்கு இழுக்கிறதான். கஜ ஆகர்ஷதே தீரே கிராக ஆகர்ஷதே ஜலே அப்படின்ட்டு விஷ்ணு தர்மம் சொல்றது. இப்படி ரெண்டு இப்படி இழுக்கிறா, அதால முடியல. அதாவது சர்வசக்தனான எம்பெருமான் ஒத்தந்தான் ஆபத்து காலத்தில் மகத்யாபதி சம்பிராப்தே ஸ்மர்த்தவ்யோ பகவான் ஹரிகின்ட்டு அந்த பகவானை தான் நினைக்கணும் இல்லையா? அவன் தான் காப்பாற்றுவான். யானையால் தன்னைத்தானே காப்பாற்றிருக்கக்கூடிய சக்தி அந்த யானைக்கு இல்லை. வேற யாராவது வந்து காப்பாற்றுவாளானாம் அதுவும் கிடையாது. இப்போ நாம் அப்படி தான் இருக்கோம். நம்மால் காப்பாற்றி கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. வேறு எவரும் நம்மை காப்பாற்ற முடியாது. ஆழ்வார் நினைக்கிறாராம், இங்கே ஒரு முதல தான் இங்கே யானை காலை பிடிச்சது, நமக்கு 5 பொறிகள் இருக்கு இல்லையா, 5 முதலைகள் நம்மளை இப்படி பிடிக்கிறதே, இதுலேருந்து என்னை விடுவிக்கணும்னு நினைக்கிறார் அந்த இடத்துல ஆழ்வார். அதை போல் அங்கே என்ன பண்ணுறதா, அந்த காலை விட்டுடுத்து ஒரே இதுவாக இருக்குது, அதால் முடியல. அப்போ என்ன பண்ணித்தது, உடனே நான் வளம்ட்டு நாவுக்கு வளமாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானோட திருநாமத்தை சொல்லி கதறித்தான். எம்பெருமான் திருநாமத்தை சொல்லி நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரணீக்காய், நாராயணாவோ மணிவண்ணா அப்படின்னு கூப்பிடுறது. கூப்பிடச்ச இங்கே ஒரு விசேஷம். ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் என்ன சொல்றார், நாராயணான்னு சொல்லி தூங்குறார். இப்போ காலில் ஒரு முள்ளு குத்தித்துனா நம்ம உடனே அம்மான்னு சொல்கிறோம் இல்லையா? அதை போல் அவருக்கு எம்பெருமான் திருநாமத்தை தானே சொல்ல போகிறோம். அதனால என்ன பண்ணித்து நாவலம் நவின்று ஏத்த அந்த திருநாமத்தை நன்னா ஸ்தோத்திரம் பண்ணுறதான். பெரியாழ்வார் திருமொழியில் அப்பூச்சி காட்டுகிறான் பாசுரத்தில் மாமுனிகள் ஒரு அழகான வியாக்கியானம் கொடுக்குறார். Thirumangai Azhwar நாராயணான்னு சொல்லித்துன்னு சொல்கிறார். பெரியாழ்வார் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு கையும் கூப்பி கதறி கண்ணா என் கண்ணா கண்ணான்ட்டு யானை கதறித்துண்டு அங்கே சொல்றார் அந்த அப்பூச்சி காட்டுகிறான் பாசுரத்தில். பௌராணிகர் எல்லாரும் ஆதி மூலம் கூட்டுது, ஆதி மூலம் தானே கூட்டுது. நாகம் நாகம் நச்சாகம் நச்ச பவதி புனஸ்தாத்ருசோன்ட்டு கஜேந்திர மோக்ஷ நராதுர அம்மாள் சாதித்ததுல கிராக கிரஸ்தே கஜேந்திரன்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அப்படி கூட்டுதுன்னு சொல்றா. அங்கே மாமுனிகள் சாதிக்கிறாராம், ஆழ்வார் நாராயணான் கூட்டுதுன்னு சொல்றார். பௌராணிகர் எல்லாருமே ஆதிமூலம் கூட்டுதுன்னு சொல்றா. பெரியாழ்வார் என் கண்ணா கண்ணான் கையை கூப்பி அலறித்துன்னு சொல்றார். இது எப்படி இருந்தாலும் யானை கூப்பிடும் பொழுது அசாதாரண விக்கிரக விலட்சணான அந்த எம்பெருமானை தான் அந்த இடத்துல வந்து கூப்பிட்டுது. அதனால அப்படி வந்து அந்த இடத்துல ஒரு ஆகாரம், அந்த ஆகாரத்தில் நின்று கூட்டுதான். அசாதாரண விக்கிரக விலட்சணாக இருக்கக்கூடிய ஆகாரத்தில் அந்த யானை வந்து எம்பெருமானை வைத்து கூட்டதுனால ஒரே பர்யாயத்தில் வரக்கூடிய திருநாமங்கள் எதா இருந்தாலும் ஆழ்வார்களுக்கு உகப்பாக இருக்கிறதுனால தான் இப்படி ஆழ்வார்கள் அந்தந்த திருநாமத்தை வச்சு யானை கூட்டுதுன்னு சொன்னார். சாமான அதிகரணம்லாம் சொல்லுவா இல்லையா, அதை போல் ஒரே பொருள் தானே ஒரே இதில் வருது இல்லையா, அப்படி கூட்டுதான். அப்போ நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாங்கிறார். நாகம்னா யானை, யானையோட கிளேசத்தை இடர் போக்கினார் அப்படிங்கிறார் ஆழ்வார். யானைக்கு என்ன இடர் அப்படின்னா யானைக்கு 3 இடராம். முதல் இடர் எது அப்படின்னா முதல்ல வந்து காலை வந்து கவ்வின்னு இருக்கு இல்லையா, யானையோட காலை கவ்வினது முதல் இடராம். ரெண்டாவது இடர் என்ன அப்படின்னா தன்னோட கையில் அது வந்து புஷ்பம் வச்சுன்னு இருக்கு. கரஸ்த கமலான் எவ பாதையோர் அர்ப்பிதும் ஹரேகே, இந்த புஷ்பத்தை செவ்வி மாறுவதற்கு முன்பாக அந்த திருவடியில சமர்ப்பிக்கணுமே அப்படின்னு நினச்சிதான் யானை. முதல் சாமானியமான ஒரு துக்கம்தான் காலை கவ்வினது. ஆனால் அதுக்கு அடுத்து அதை விட தாங்கின துக்கம் என்ன, அதை காட்டிலும் அதிகப்படியான துக்கம் செவ்வி மாறுவதற்கு முன்பாக இந்த புஷ்பத்தை எம்பெருமான் திருவடியில சமர்ப்பிக்கணுமேன்ட்டு. மூணாவது துக்கம் ரொம்ப பயங்கரமான துக்கமா அதுக்கு. இந்த எம்பெருமான் இப்பொழுது ஆபத்தில் இப்படி ஓடி வந்து நம்மளை காப்பாற்றலைன்னா லோகத்தார் எல்லாரும் அப்படி ஆபத் சக நிலையே இவன் கிருத்திரமனாச்ச அப்படின்னு நினச்சிட்டு கருணை இல்லாதவனாச்ச இரக்கமற்றவனாச்சன் லோகத்தாரெலாம் இந்த எம்பெருமான குற்றம் சொல்லுவாளே அப்படின்னு பயந்துதான் யானை. அப்போ ஆபத்துக்கு உதவ வரலன்னா நம்ம கூப்பிடுறோம், பெருமாள் வரலன்னா லோகத்தாரெல்லாம் நிந்திக்க ஆரம்பிச்சிருவாளே, ஆஹா நிர்கிரகணன் இவன், இவன் வரமாட்டான், யார்கிட்டையும் இவனுக்கு இரக்கம் கிடையாது, அடியார்களை பார்க்க மாட்டான், யார் கூக்குரல் கேட்டாலும் திரும்ப மாட்டான்னு சொல்லிடுவாளோன்னு உள்ளுக்குள்ளே அதுக்கு அவ்வளோ பயந்துதான் அதுக்கு. அதனால் அப்படி ஒரு 3 பயம் இருந்துதான். அதனால தான் நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய்ங்கிறார் ஆழ்வார் அந்த இடத்துல. இங்கே எம்பார் சுவாதிப்பாராம், எப்போ சக்கரவர்த்தி ஆகவா இந்த பாசுரங்கள்லாம் தெரிஞ்சவாளுக்கு பொதுவாக திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களில் எல்லாம் பொலிவர் தாமே பொன்னுலகில் பொலிவர் தாமேன்னு தான் வரும். ஆனால் இந்த பாசுரங்களை படித்தவாள்லாம் சக்கரவர்த்தி குடை நிழல் ஆழ்வர் தாமேங்கிறார். சக்கரவர்த்தி ஆவாளாம், அவாவாளுக்கு பெரிய பதவி உயர்வு கிடைக்குமா. இந்த 10 பாசுரங்களை பாடினவர்களுக்கு பதவி உயர்வு, சக்கரவர்த்தி போல இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு, சகல போகங்களும் கிடைக்கும்னு சொல்லி இங்கே மங்களாசாசனம் செய்கிறார். அப்பேற்பட்ட இந்த காவலம்பாடி கண்ணனிடம் அதே கண்ணன் அங்கே துவாபரயுகத்தில் இருந்த அதே கண்ணன் தான் இங்கே எழுந்தருளி இருக்கான். அப்போ அந்த கண்ணன் எம்பெருமான் கிட்டக்க நாம் போய் என்ன சொல்லணும்? அகங்காரம் மமகாரங்களை தொலைச்சிட்டு நம்ம பதத்தின் அர்த்தம் மாதிரி எனக்கு நான் ரட்சகன் இல்லை கண்ணா, நீ தான் என்னை காப்பாற்ற வேண்டும், என்ன சர்வசக்தனாக இருக்கக்கூடிய நீ தான் அசக்தனாக இருக்கக்கூடிய என்னை காப்பாற்ற வேண்டும் சொல்லி என்னை ரட்சிப்பதற்கு எனக்கு எந்த விதமான தகுதி இல்லை, நான் வந்து உடைமை பொருள், நீ தான் உடையவன் சொல்லி அவன் திருவடியிலே சரணம் புகழ்ந்து தான் ஆழ்வார் இந்த பாசுரத்தில் காட்டுகிறார் என்று சொல்லி அடியேன் முடித்துக் கொள்கிறேன்.